காவியம் பாடவா காதலே.
ஒண்ணும் இல்லாத நீ நீ ஆசைப்பட்டா நான் ரவா லட்டு செஞ்சு தரணுமா உனக்கு? மாசமா இருந்தா எல்லாத்துக்கும் ஆசைப்படுவியா? ஆசைப்பட்டா உங்க அம்மாவை செஞ்சு தர சொல்லணும். அந்த கிழக்காம்பட்டி கிட்ட சொல்லி என்னைய மிரட்டி நீ வேலை வாங்குற. நான் மறைச்சு பார்த்தாலே என் முன்னாடி கூட நிக்க மாட்டே நீ. உனக்கு நான் உன் வீட்டுல வந்து உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரணுமா? இன்னைக்கு இந்த ரவா லட்டு தின்னு பார்த்துட்டு இதுக்கு மேல ரவா லட்டை வெறுத்துருவேடி நீ. அப்படி ஒரு விஷயத்த இதுல கலந்துருக்கேன். இதுக்கப்புறம் எதுக்கு இவகிட்ட ரவா லட்டு கேட்டோன்னு நீ நினைப்படி. சரோஜா, ஏய் சரோஜா, சரோஜா, இவளுக்கு பெரிய மகாராணின்னு நினப்பு. கூப்பிட்டாலும் வரமாட்டா, ஆடி அசஞ்சி நடந்து வருவா. ஏய் சரோஜா,
என்ன பிரியங்கா?
ரவா லட்டு கேட்டியாம்ல எங்க அத்தை கிட்ட? இல்ல முழுங்கு, நல்லா தின்னு தின்னு ஊதி என்ன கொஞ்சம் உருண்டையாவு. ஏற்கனவே மாசமானதுல இருந்து பெருசா தான் இருக்கா, இதுல வேற திங்கிறதுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டே இரு. இந்தா எடுத்து முழுங்கு.
இங்க பாரு பிரியங்கா, ஒரு பொருளை செஞ்சுட்டா மட்டும் பத்தாது, அதை மற்றவங்களுக்கு கொடுக்கும் போதும் அந்த அன்போட கொடுக்கணும். இப்படிலாம் பேசிட்டு நீ தந்தா அதை எனக்கு சாப்பிட வைக்க பிடிக்காது.
என்னது உனக்கு பிடிக்காதா? கஷ்டப்பட்டு என் கை வலிக்க வலிக்க செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், அதுவும் அந்த மண் அடுப்புல. நீ என்னடானா ஈஸியா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ற? மரியாதையா எடுத்து திங்கிறா இப்போ, இல்ல வாய்க்குல எடுத்து அமுக்கி விட்டுருவேன். என்ன புடி.
அகிலாண்டேஸ்வரி அக்கா, அகிலாண்டேஸ்வரி அக்கா, கொஞ்சம் வெளியே வாங்க.
நீங்களா என்ன ரொம்ப கோவத்துல இருந்தீங்களே? உங்க வீட்டுக்கு வந்தா வான்னு கூப்பிட மாட்டியே, ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி கூட கோரி தர மாட்டியே. இன்னைக்கு என்ன என் வீடு தேடி வந்திருக்கியே, என்ன அவசரம்?
இங்க பாருங்க, நாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்னா ஒரு காரணம் இருக்கு. சும்மா எதுக்கு வர போறோம்? யார் வீட்லயும் ஏதோ வந்து திங்கணும் குடிக்கணும்ல எங்களுக்கு ஒன்றும் ஆசை கிடையாது.
பேரவி எதுக்கு இங்க வந்தீங்க?
எதுக்கு வருவாவ? வர வேண்டிய காரணம் இருந்தாதான் வருவாவ. சும்மா யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போக மாட்டாவ.
ஆ, அப்ப சரி, எதுக்கு வந்தீங்க?
இங்க பாருங்க, தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காதுங்க. உங்க வீட்டு மருமகளை எங்க? எதுக்கு அவளை உங்க வீட்டை விட்டு துரத்துனிய?
மார்மாவள மார்மாவ என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போயிடாதீங்க. நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். அவ பண்ண காரியத்துக்கு வீட்டை விட்டு நல்லபடியா துரத்தி விட்டோமே நினைங்க. வேற ஒருத்தியா இருந்தா சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்தி தான் அனுப்பியிருப்பா.
ஆமா, ஊத்துவிய ஊத்துவிய. இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசுறீங்களே, நீங்கெல்லாம் என்ன மனுஷி?
வீட்டுக்கு வந்து மருமகளை இப்படிதான் சாணியை கரைச்சி ஊத்திருப்பேன் அப்படி இப்படின்னு பேசுவீங்களோ?
பிறகு அவ சின்ன காரியமா பண்ணியிருக்கா. எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அவளெல்லாம் சும்மா அனுப்பி விட்டோமேனு சந்தோஷப்படுங்க.
ஐயே, எதுக்கு அனுப்பி விட்டேன்னு கேட்டா இந்த மாதிரி பேசுறிய? நீங்க எதுக்காக உங்க பயில்வளை கல்யாணம் முடிச்சு வச்சிய?
நீங்க எதுக்கு உங்க மகனுக்கு கல்யாணம் முடிச்சீங்களா? அதுக்குதான் நாங்களும் முடிச்சோம். எங்க வீட்டு பிள்ளை அமைதியா இருக்கும், அந்த பிள்ளைய நீங்க வீட்டை விட்டு துரத்தி விட்டீங்க. நீங்களாம் என்கிட்ட வந்து நியாயம் கேட்க வந்திருக்கீங்க பாத்தீங்களா? இதுதான் கொடுமையில பெரும் கொடுமை.
இங்க பாருங்க, அந்த அனுஷ்கா அம்மையோட பேச்சு சரி கிடையாது, அவிய செய்கையெல்லாம் சரி கிடையாது. என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு என்னையவே கெடுத்து பேசிக்கிட்டு இருந்தவன், அதனால தான் அவளை துரத்தி விட்டேன். இல்லைன்னா நான் ஏன் துரத்தி விட போறேன்? ஆனா இப்போ எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு அவளையும் வீட்டுக்குள்ள சேர்த்து தான் வச்சிருக்கேன். எதுக்காக சேர்த்து வச்சிருக்கேன்? கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளை பிரிஞ்சிருக்காண்டா, சேர்ந்து வாழட்டும் தான். ஆனா நீங்க அப்படியே செஞ்சிருக்கிய. விளக்கு மாத்தால அடிப்பேன் வெளியே போயிருன்னு சொன்னீங்களாம். ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா, அதுக்கு இப்படி அவளை வீட்டை விட்டு ஒதுக்கி வைப்பிய?
இது என்ன தெரிஞ்சு தெரியாம செய்யற தப்பா? வேணும்னே தான் செஞ்சிருக்கா அந்த கோமாரி. அவளே சொல்லியா வேணும்னே தான் செஞ்சேன்னு. நீங்க என்னடானா அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
நீங்க அவளுக்கு ஒரு நாள் முழுக்க சாப்பாடு கொடுக்காம போட்டியலாம்ல. வேற அவ என்ன செய்வா? உங்க இளைய மருமகளுக்கு அள்ளி அள்ளி அமுக்குனீலாம். இவளுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்காம பட்டினி போட்டிருக்கிய. அதனால தான் விவரம் இல்லாம இந்த மாதிரி நடிச்சா நம்மளுக்கும் நல்ல சாப்பாடு போடுவான்னு செஞ்சிருக்கா. இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை, மன்னிக்கன்னா மன்னிச்சிடலாம்.
ஓஹோ, உங்க மருமக இப்படி தப்பு செஞ்சா உடனே மன்னிச்சிட்டு வேற வேலை பாப்பீங்களோ? நீங்க எப்படி எல்லாம் டான்ஸ் ஆடுவீங்கன்னு எனக்கும் தெரியும். உங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது தானே உங்க சுய ரூபத்தை நானும் பார்த்தேன். சும்மா ஊருக்கு உபதேசம் பண்ணாதீங்க. உங்க வீட்டுல என்ன நடக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இங்க பாருங்க, நீங்க ஒரு நாளோட விடாம இன்னும் பத்து பதினஞ்சு நாள் பட்டினி போட்டுருவீங்களோன்னு பயத்துல தான் அப்படி நடிச்சிருக்கா. அதுக்காக அவளை இப்படி ஒரேடியா ஒதுக்கி வைக்கிறது ஒன்றும் நியாயம் கிடையாது. ஒழுங்கா மரியாதையை எப்படி அனுப்பி விட்டீங்களோ அப்படி வந்து அவ வீட்டில் கூப்பிடுங்க.
ஆமா, வீடு தேடி வந்து மாலை மரியாதைலாம் பண்ணி அவளை நான் கூட்டிட்டு வந்து வீட்டுல வைப்பேன். எல்லாரும் அப்படியே காத்துக்கிட்டு இருங்க. இதுக்கு மேல அதெல்லாம் எந்த காலத்துலயும் நடக்காது. அவ என் வீட்டுக்கு மருமகளா வரவே முடியாது. நான் அவளை வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன். எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி எங்க எல்லாரையும் ஏமாத்திருக்கா. இதுக்கு மேல அவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது.
இங்க பாருங்க, நீங்க செஞ்சது எல்லாமே தப்பு. அவ சின்ன பிள்ளை ஏதோ தெரிஞ்சு தெரியாம சின்னதா தப்பு பண்ணிட்டா. அத உங்களுக்கு தான் மன்னிக்க மன பக்குவம் வேணும். சின்ன பிள்ளைகள்னா ஆயிரம் தப்பு செய்யதான் செய்யும். பெரியவிய நீங்க இப்படி இருந்தா எப்படி? ஒழுங்கா அவளை வந்து கூப்பிடுங்க.
முடியாது, எவளையும் என் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர முடியாது. அவ செஞ்ச தப்புக்கு அவளுக்கு இதுதான் தண்டனை. இதுக்கு மேல அவ இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது. என் மாவனுக்கு நான் வேற ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க போறேன். இவன் இந்த வீட்டுக்குள்ள வந்தா குடும்பத்தையே கெடுத்துருவா.
ஆமா பாப்பிய, நல்லா பாப்பிய. கல்யாணம் முடிஞ்சவனுக்கு பொண்ணு தரக்கு அப்படியே கீவுல அனுப்பாவ. நாங்களும் விட்டு கொடுத்துட்டு அப்படியே ஓரமா ஒதுங்கி நின்றுவோம். உங்களால முடிஞ்சா கல்யாணம் பண்ணி பாருங்க பாப்போம்.
என்கிட்ட இப்படி எல்லாம் சவால் விடாதீங்க. என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாது. சொல்றத செஞ்சு விடுவேன்.
ஆமா செய்விய, முடிஞ்சா செஞ்சு காட்டுங்க பாப்போம்.
ஓஹோ, என் மாவனுக்கு இவளை விட நல்ல பொண்ணை நான் பார்த்து கட்டி வைக்கேன். அப்ப தெரியும் இந்த அகிலாண்டேஸ்வரி யாருன்னு. என்னை என்ன திறமை இல்லாதவன் நினைச்சிட்டீங்களோ? பக்கத்து வீடு வள்ளி பொண்ணு எடுத்ததுனால எனக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்க தெரியாதுன்னு நினைச்சீங்களோ? என் மாவனுக்கு அழகான பிள்ளைய பார்த்து நான் கட்டி வைக்கேன். இப்ப கூட அவனுக்கு பொண்ணு கொடுக்க கீவுல நிக்காத. நான் தான் வேண்டாமேன்னு வாயை மூடிட்டு இருக்கேன். நீங்க இவ்வளவுக்குள்ள பேசின பிறகு நான் எதுக்கு அமைதியா இருக்கணும் இனி? என் மாவனுக்கு நாளைக்கே பொண்ணு பார்ப்பேன். ஒரு வாரத்துல கல்யாணத்தை முடிப்பேன். உங்களால முடிஞ்சா தடுத்து விடுங்க.
ஆமா ஆமா பண்ணி வைப்பிய. எங்க பொண்ணு பாருங்க என்ன நடக்குன்னு அப்ப தெரியும் உங்களுக்கு. நீங்க சொன்னீங்களே அதே ஒரு வாரத்துல குழந்தை இந்த வீட்டுக்குள்ள வர வைக்க, அதுக்கு பிறகு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
பாத்துருவோம் யார் நினைக்கிறது நடக்குதுன்னு.
சம்மந்தி, சண்டை வேண்டாம் சம்மந்தி. என் பிள்ளையை ஏத்துக்கிடுங்க சம்மந்தி.
நீங்க மேகாத்து வீசாண்டா. இவ்வளவு நேரம் ஆளை கூட்டிட்டு வந்து தூண்டி விட்டு பேச வச்சது நீங்க தானே. இப்ப வந்து யாரும் என்கிட்ட நடிக்காண்டா. பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு உங்களால இத்தனை நாளா வந்து பேசுறதுக்கு முடியலையோ? ஆளை கூட்டிட்டு வந்தாதான் பேச முடியுமா?
இங்க பாருங்க, நீங்க மட்டும் அனுஷ்காவை கொண்டு விட வந்த அன்னைக்கு வந்தீங்களே, அது மட்டும் என்ன நீங்க ஆளா? எங்களை அடிக்கேக்கு தான் வந்தீங்களோ? சொந்த பந்தனா கூட வரத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் இப்படி பிரிச்சு திரிச்சு பேசாண்ட யாரும். ஒழுங்கா அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து வாழ வைங்க.
அதெல்லாம் எந்த காலத்துல இனி நடக்காது. இவ்வளவு பேசிட்டீல்ல, என் பிள்ளைக்கு வேற ஒரு பிள்ளைய பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அப்பதான் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். என் மகனே அவளை மறந்துட்டான். ஏன்னா அவ செஞ்ச காரியம் அப்படி. புருஷனை ஏமாத்திருக்கா, எங்க குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. இந்த வீட்டு மூத்த மருமகளா இருந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை செய்வான்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல. என் மகன் உடைஞ்சு போயிட்டான். இதுக்கு மேல அவளை நினைச்சு கூட பார்க்க மாட்டான். உங்க வீட்லயே உங்க பிள்ளைய வச்சுக்கிடுங்க. இதுக்கு மேல நாங்க ஏத்துக்கிடவே மாட்டோம்.
பாப்போம் பாப்போம், நீங்களே அவளை எங்க வீட்டுல வந்து கூப்பிடுவிய.
இது நடக்க தான் போகுது. அதுக்கு பிறகு நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். தாமரை, வீட்டெல்லாம் பேச வந்த பத்தியா நம்மளை தான் சொல்லணும். வா போவோம்.
மைனி, என் பிள்ளை வாழ்க்கை மைனி. சம்மந்தி, கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க சம்மந்தி.
தாமரை, இவியட்டெல்லாம் பேசி வேலைக்கே ஆகாது. வா போவோம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடி.
என்னத்த பார்க்கவன் நானும் பார்க்கேன். என்ன ஆனாலும் சரி, இதுக்கு மேல அவ இந்த வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது. என்ன இப்படி ஆளை கூட்டிட்டு வந்து பேசிட்டு போகுது இந்த பொம்பளை. இதுக்கு மேல நான் சும்மா இருக்க மாட்டேன். என் மகனுக்கு அழகான பொண்ணா நான் பார்க்கேன். அப்ப தெரியும் இந்த அகிலாண்டேஸ்வரி யாருன்னு.
சே, என்னது இது? ரவா லட்டா இது? வாயில வைக்கவே அவளை கன்றாவியா இருக்கு.
ஏய், நான் செஞ்சதை நீ குறை சொல்றியா? ஒழுங்கு மரியாதையா சாப்பிடுறீ. எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சேன்னு எனக்கு தான் தெரியும். ரவா லட்டு வேணும் வேணும்னு அந்த கிறுக்காம்பட்டி கிட்ட சொல்லி நீ செய்ய வச்சல்ல. ஒழுங்கு மரியாதையா தின்னுடி. இல்ல ஒரு உருண்டை எடுத்து அப்படியே வாய்க்குள்ள அமுக்கிடுவேன்.
சே, இதை எப்படி திங்க முடியும்? ரவா லட்டுனா இனிப்பா இருக்கணும், அதுல சீனி போட்டு தான் செய்வாவே. நீ வேணும்னே எனக்கு உப்பு போட்டு செஞ்சு தந்திருக்கா. உப்பு வாயிலே வைக்க முடியல. இத மனுஷன் திம்மானா நீயே தின்னு.
ஏய் தின்னுடி. சரோஜா என்னாச்சுமா? ஏ முட்டைக்கண்ணி என்னாச்சு? நீங்க தானே இவளுக்கு ரவா லட்டு செஞ்சு கொடுக்க சொன்னீங்க. செஞ்சு கொடுத்தா திங்க மாட்டா, என்னன்னு கேளுங்க. சரோஜாமா, நீ ஆசைப்பட்டு கேட்டதுனால தானே அவ செஞ்சு எடுத்துட்டு வந்து தந்திருக்கா. இந்த புளியங்க துப்பு நேரத்துக்கு கூட மண்ணெளி போட மாட்டா. ஆனா நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அழகா ரவா லட்டு பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கா. சாப்பிடுமா, ஏன் கையிலே வச்சு பார்த்துட்டு இருக்கா? ஏய் சாப்பிடு.
எத்த, ரவா லட்டுல இனிப்பே இல்லத்த, உப்பு கைக்குது.
என்னம்மா சொல்லியா, உப்பு கைக்குதா? சீனி தானே வாங்கி கொடுத்தேன், எப்படி உப்பு கைக்கும்?
உப்பு கைக்குது, வாயிலே வைக்க முடியல. இவ உப்பு போட்டு தான் செஞ்சிருக்கா.
இங்க பாருங்க, நான் சக்கரை போட்டு தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். போய் சொல்றேன், ஒழுங்கா திங்க சொல்லுங்க. மாசமா இருக்கிறதுனால இவளுக்கு டேஸ்டே தெரியல. வேணும்னே என் மேல பழி போட்டுட்டு இருக்கா. இவளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தல என்னைய தான் சொல்லணும். இதுக்காக தான் இவளுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டீங்களா நீங்க? ஒழுங்கு மரியாதையா திங்க சொல்லுங்க. ஈடு புளியங்க அவ திம்பா. சரோஜா அவ செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டால, ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிடுமா.
எத்த, எனக்கு சுத்தமா பிடிக்கல, ரொம்ப உப்பா இருக்குத்த.
அப்படியா? எங்க குடி, நான் தின்னு பார்த்துட்டோம்.